பாபநாசத்தில் கில்லி திரைப்படம் விஜய் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். நடிகர் விஜய் நடித்த கில்லி திரைப்படம் மறு ரிலீஸாக பாபநாசம் சக்தி சினிமாஸ் தியேட்டரில் வெளியாகி ஓடியது. நேற்று நிறைவு நாள் காட்சியில் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் மத்திய மாவட்ட தலைவரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளருமான ரா விஜய் சரவணன் வருகை புரிந்தார். அப்போது இப்படத்தினை வெளியீடு செய்த பாபநாசம் சக்தி சினிமாஸ் தியேட்டர் மற்றும் சக்தி பிலிம்ஸ் ஃபேக்டரி உரிமையாளருமான பி சக்திவேலனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். விஜய் சரவணனுக்கு திரையரங்க மேனேஜர் சுப்பிரமணியன் சால்வை அணிவித்து வரவேற்றார். பின்னர் மேலாளருக்கு விஜய் சரவணன் சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். கில்லி திரைப்படத்தினை மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் ரசிகர்களுடன் அமர்ந்து திரைப்படத்தை கண்டு களித்தனர். இந்நிகழ்ச்சியில் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் நிஜாம், மாவட்ட துணை செயலாளர் வெங்கடேசன், தஞ்சை நகர தலைவர் பாரி, தஞ்சை ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், பாபநாசம் தெற்கு ஒன்றிய தலைவர் ராஜா, பாபநாசம் நகர தலைவர் சூர்யா மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் ரசிகர்களும் திரளாக கலந்து கொண்டனர். முன்னதாக தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பில் அனைவருக்கும் இயற்கை விவசாயத்தை வலியுறுத்தி சோளக்கதிர் வழங்கப்பட்டது.
எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு வச்சுக்க, கையில வச்சு.
ஃபோட்டோ எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கணும்.
கபடி வீரராக நடிச்சாரு. நம்முடைய பாரம்பரிய விளையாட்டுகள், பாரம்பரிய கலைகள், பாரம்பரியமான எல்லா விஷயங்களும் இங்க மறந்து போயிடக்கூடாதுங்கிறதுல தளபதி மிக தெளிவா இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் இன்றைக்கும் கூட இந்த கோடை காலத்துல சோளம் சாப்பிட்றதுன்றது நம்ம கான் அப்படின்னு சாப்பிட்றாங்க. அப்படி இல்லை, சோளம் சாப்பிடணும். அப்பதான் இந்த இயற்கை விவசாயம், விவசாயிகளின் வாழ்வாதாரம் இதெல்லாம் மேம்படும். இதை எங்கள்கிட்ட அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக பொதுத்தளத்தில் வெளிப்படுத்துவார்கள். அதை இங்க நாங்க சொல்றோம். கில்லி ரீ ரிலீஸ் அப்படிங்கிறது வந்து சக்தி சினிமாஸ் இதனுடைய உரிமையாளர் அவர்கள் தான் பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய எங்களுடைய ரசிகர்களுடைய வேண்டுகோளை, ஒரு உள்ளத்தில் இருக்கின்ற எண்ணத்தை தளபதி இடத்தில் தெரிவித்த திரு சக்தி வேலன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லும் விதமா தான் இந்த தேட்டருக்கே வந்தோம். ஏன்னா அவங்க தான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு படமாவது நீங்க பண்ணணும், அரசியல் தளத்தில் ஆயிரம் அவர் பண்ணட்டும், கண்டிப்பாக அரசியல் தளத்தில் மாபெரும் சாதனை செய்ய போகிறார், மக்களுக்காக உழைக்க போகிறார், அந்த மக்களுக்காக செயல்பட போகிறார். இருந்தாலும் சினிமாவின் ரசிகர்களை ஏமாற்றிவிடக்கூடாது என்பதை ஐயா அவர்கள் நேரில் சந்தித்து சொன்னார்கள். அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு வந்தேன். இன்று அவர்கள் இல்லை. மேலாளரை சந்தித்திருக்கிறேன். நாளை அல்லது நாளை மறுநாள் அவர்களுடைய உரிமையாளரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஆகவே இந்த நேரத்தில் எங்களுடைய கில்லி மறு வெளியீட்டை இந்த திரையரங்கில் மிகச் சிறப்பாக செயல்படுத்தி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு ரசிகனாக இந்த படத்தை பார்க்கறதுல ஆர்வமா இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தாங்க பாருங்க, அங்கே பாருங்க.